பாரதம் ஒரு செக்குலர் நாடு, அது நம்மளுடைய சட்டத்திலேயே இருக்கு, மத சார்பின்மையா தான் நாம எல்லாருமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உருட்டுவாங்க. இந்தியா is a secular கண்ட்ரின்னு இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலகட்டத்துல சொன்னாங்க. காங்கிரஸ் சொன்ன மாதிரி நம்ம நாடு செக்குலர் நாடா? கிடையாது, கிடையவே கிடையாது. இங்க மதசார்பின்மை பேசக்கூடிய அரசியல்வாதிகளையும் இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடுன்னு சொல்லக்கூடிய தற்கொலைகளையும் கொஞ்சம் பாருங்களேன். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா மட்டும்தான் இவங்க மதசார்பின்மை என்ற ஒரு பொட்டியை தூக்கிட்டு ஓடி வருவாங்க. அதுவே ஹிந்துக்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், ஹிந்துக்களுடைய உயிரே போனாலும் போன மாதிரின்னு அதை பத்தி எல்லாம் அவங்க சட்டையே பண்ண மாட்டாங்க. ஒண்ணு வேணாங்க, தமிழகத்துல பாருங்களேன், இங்க ஹிந்து அறநிலையத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்து கோவில்களையும் ஹிந்துக்களுடைய சொத்துக்களையும் அவங்களுடைய கையில தான் எடுத்திருக்காங்க. கோவில் வருமானத்தையும் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க. சரி, கோவிலுடைய வருமானத்தை கோவிலுக்காக செலவு பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. முழுசா அதுக்காக செலவும் பண்றது கிடையாது. இஷ்டத்துக்கும் அதை கட்டுற இதை கட்டுறேன்னு என்னென்னத்தையோ பண்ணிட்டு இருக்காங்க. கோவில் இடங்கள்ல குத்தகைக்கு விடுறது, கோவில் இடங்கள்ல கடைகளுக்கு வாடகைக்கு விடுறதெல்லாம் பண்றாங்க. சரி, அதையாச்சும் ஹிந்துக்களுக்கு விடுவாங்கன்னு பார்த்தா அதை மாதிரியும் பண்றது இல்ல. கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அந்த இடங்களை எடுத்து கொடுக்குறாங்க, வாடகைக்கு கொடுத்துட்டு வராங்க. இதை எதிர்த்து நாம கேள்வி கேட்டா, ஏண்டா இது மதசார்பற்ற நாடுடா, இங்க மதத்தின் அடிப்படையில பிளவுவாதத்தை ஏற்படுத்துறீங்களா, பிளவுவாதம் பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு எதிராக பொங்குவாங்க. இது மாதிரி கேள்வி கேட்கறவங்களுக்கு எதிராக பொங்குவாங்க. சரி, அவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி நம்ம நாடு மதசார்பற்ற நாடு தானே, சோ நீங்க இந்துக்களுடைய கோவில்களை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிற மாதிரி கிறிஸ்தவர்களுடைய இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களையும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்க வேண்டியதானே, அரசாங்கம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்க வேண்டியது தானே, அவங்களுடைய இடங்கள்ல அவங்களுடைய சொந்த இடங்கள்ல இந்துக்களுக்கு வாடகைக்கு விட வேண்டியது தானே. இதை செய்வாங்களா? இந்த கேள்விக்கான பதில் அவங்க கிட்ட இருக்கா? இதை புரிஞ்சாலே போதும், நம்ம நாடு செக்குலர் நாடு கிடையாதுன்றத ஈஸியா நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு அவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு வராங்க அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். இவங்க ஹிந்து அறநிலையத்துறை என்ற பெயர்ல மொத்த ஹிந்து கோவில்களையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிறாங்க. மொத்த வருமானத்தையும் மொத்த சொத்துக்களையும் அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஆனா வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு இவங்க என்னென்னலாம் பேசிட்டு வராங்க, எப்படி திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிட்டு வராங்க. மதசார்பற்ற நாடுன்னு சொல்லக்கூடிய இவங்க ஏன் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக இப்படி பொங்குறாங்க? இவங்க ஹிந்து கோயில்களை கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி இவங்களால இஸ்லாமியருடைய வழிபாட்டு ஸ்தலங்களை கண்ட்ரோல் எடுக்க முடியுமா? கிறிஸ்தவருடைய வழிபாட்டு ஸ்தலங்களை இவங்களுடைய கண்ட்ரோல எடுத்துக்க முடியுமா? ஒரு படி மேல போய் இவங்க ஹிந்து கோயில்கள்ல வழிபாட்டு முறைகளை கூட தலையிடுறாங்க, அதுல மூக்க நுழைக்கிறாங்க. இத மாதிரி எல்லாம் இஸ்லாமியருடைய வழிபாட்டு முறைகள்ல கிறிஸ்தவருடைய வழிபாட்டு முறைகள்ல மூக்க நுழைக்க முடியுமா? அதை எதிர்த்து பேச முடியுமா? பெண்கள் ஃபாதர் ஆகலாம், பெண்கள் பிஷப் ஆகலாம், பெண்கள் மௌலானா ஆகலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசுவாங்களா? உண்மையாலேயே மதசார்பின்மை நாடுனா எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு சில பாயிண்ட்கள் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
இவங்க எல்லாருமே மைனாரிட்டிகள் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட சலுகைகள் கொடுத்து அவங்களுக்காக ஏகப்பட்ட ஸ்பெஷல் திட்டங்கள் கொடுக்குறாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே நிறுத்தணும், நீக்கணும். இவங்க எல்லாருமே மைனாரிட்டிஸ் அப்படின்றதுனால அவங்களுக்காக ஸ்பெஷலா உதவித்தொகைகள்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே நிறுத்தணும். மைனாரிட்டிஸ் அப்படின்றதுனால அவங்களுக்காக ஏகப்பட்ட இட ஒதுக்கீடுகளை வாரி வழங்குறாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே நிறுத்தணும். இவங்க எல்லாருமே மைனாரிட்டிஸ் அப்படின்றதுனால வரியே வாங்காம அவங்க ஏகப்பட்ட கல்வி நிறுவனங்கள் நடத்துறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே நிறுத்தணும். எப்படி ஒட்டுமொத்த ஹிந்து கோயில்களையும் கோயிலுடைய சொத்துக்களையும் கோயிலுடைய வருமானத்தையும் இந்த அரசு எடுத்துக்குதோ அதே மாதிரி அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களையும் அரசு கையகப்படுத்தணும், அவங்களுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்கணும். இந்தியாவுல ஹிந்துக்கள் அவங்களுடைய உரிமைகளை குறித்து பேசும் பொழுதும் அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக கேள்விகள் கேட்கும் போது மட்டும்தான் இவங்க எல்லாருமே மதசார்பின்மை குறித்து பேசிட்டு வராங்க. உங்க மதசார்பின்மையை நீங்க ஹிந்துக்கள் கிட்ட மட்டும்தான் காட்டுவீங்களா? மற்ற மதங்கள் கிட்ட நீங்க காட்ட மாட்டீங்களா? மதசார்பின்மைனா என்ன? எந்த ஒரு மதத்திற்கும் சார்பா இல்லாம எல்லா மதத்தையுமே சரிசமமா நடத்துறது தானே. இந்தியாவுல எல்லா மதங்களையும் இவங்க எல்லாருமே சரிசமமா நடத்துறாங்களா? ஜவாஹிருல்லா தமிமுன் அன்சாரி இருக்கக்கூடிய கட்சியினுடைய கூட்டணி எப்படிங்க மதசார்பற்ற கூட்டணியா இருக்கும்? ஹிந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்றது கிடையாது. ஆனா மற்ற மதத்தினருடைய பண்டிகையின் பொழுது தலைக்கீழ நடந்து போய் கஞ்சி குடிக்கிறது என்ன, கேக்கு வெட்டி சாப்பிடுறது என்ன, இதெல்லாம் மதசார்பற்ற கூட்டணியா? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறது இல்லையா? இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இது மாதிரி உருட்டு கதைகளை உருட்டி மக்களை ஏமாத்த போறீங்க? மேற்கு வங்கம்ல அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மதசார்பின்மை மதசார்பின்மைன்னு உருட்டு கதைகளை உருட்டி உருட்டி அங்க இஸ்லாமியர்கள் அதிகமாகி அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களை அவங்களுடைய சொந்த இடத்தை விட்டு விரட்டி அடிக்கிறானுங்க. இந்துக்களுடைய உடைமைகளை திருடிட்டு போறானுங்க, திருட்டு முகலாய வாரிசுகள். அதை பத்தி எவனாச்சும் இங்க கேள்வி கேட்கறானா? அது குறித்தான செய்தியை தான் இங்க இருக்கிறவனுங்க போடுறானுங்களா? இல்லையே இல்லையே. இன்னொரு முக்கியமான டேட்டாவை சொல்றேன், அதை கேட்டா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. மேற்கு வங்கம்ல ஒரு 9 மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 5 லட்சம் ரோஹிங்கியா இஸ்லாமியர்களுக்கு இந்த டிஎம்சி அரசு ஓட்டர் ஐடி கொடுத்திருக்கு. இது கணக்குல வந்தது மட்டும்தான், கணக்குல வராம இன்னும் எத்தனை ரோஹிங்கியா சன பன்னிகளுக்கு அவங்க ஓட்டர் ஐடி கொடுத்திருக்காங்க, அடையாள அட்டைகள் கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. இந்த விவகாரம் குறித்தான செய்திகள் இப்போ லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருக்குமே இது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா முழுக்க பல சட்டவிரோத ரோஹிங்கியா சன பன்னிகள் தெரிஞ்சிட்டு தான் இருக்கானுங்க. இந்த விஷயம்லாம் நமக்கு தெரிகிற மாதிரி மத்திய அரசுக்கு தெரியாமையா இருக்கும். எல்லா சன பன்னிகளையும் நோட் பண்ணி ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா தூக்கின்னு போயிட்டு கூண்டுல அடைச்சிட்டு தான் இருக்காங்க. நாடோடிகள் மாதிரி ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிறானுங்க இந்த ரோஹிங்கியா சன பண்ணி கூட்டம். அதுங்களுக்கு அடையாள அட்டை பண்ணி கொடுத்த லோக்கல் பண்ணிய தொடர்ந்து கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த நாடு ஹிந்து நாடுன்னு அறிவிச்சிடக்கூடாது, ஹிந்து நாடுன்னு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இப்ப வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மதசார்பின்மை அப்படின்ற ஒரு ஈயத்தை பூசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அது ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காது, நீடிக்கவும் முடியாது. அது எல்லாமே போலின்னு கூடிய சீக்கிரமே இந்த மக்கள் புரிஞ்சிப்பாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்க. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு மின்சாரம் வழங்க முடியாது. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு மின்சாரம் வழங்க முடியாது. சித்திரை திருவிழாவிற்காக மீனாட்சி அம்மன் கோவில் நிர்வாகத்துக்கு மின்சாரம் வழங்க முடியாது என மதுரை மாநகராட்சி ஆணையர் அறிவிப்பு. 1 கோடி ரூபாய் வரை மின் கட்டணம் நிலுவையில் உள்ளதை சுட்டிக்காட்டி திட்டவட்டம். கோவில் சொத்துக்களை எடுத்துப்பீங்க, கோவிலுடைய வருமானத்தை எடுத்துப்பீங்க, கோவிலுடைய சொத்துக்களை எவனுக்கு குத்தகைக்கு விடணும்னு நீங்க தான் முடிவு பண்ணுவீங்க. ஆனா கோவிலுடைய மின்சார கட்டணத்தை மட்டும் கட்ட மாட்டீங்க. சபாஷ் சபாஷ், ஆட்சினா இப்படிதான் இருக்கணும். மதுரையில இந்த சித்திரை திருவிழா அப்படின்றது எவ்வளவு முக்கியமான பண்டிகைன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது வெறும் பண்டிகை மட்டும் கிடையாது, அந்த பண்டிகையை நம்பி பலருடைய வாழ்வாதாரமே இருக்கு. இவ்வளவு வருஷம் அந்த கோவிலுடைய சொத்துக்களை ஆண்டு அனுபவிச்சு தின்ன கூட்டத்துக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தவே உறுத்தாதா? தெரியாம கேக்குற, அவங்க எல்லாருமே மனுஷ ஜென்மங்க தானா? இப்ப அப்படியே இந்த மசூதி, தர்கா, சர்ச்சு பக்கம் வரலாம். அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு காசை வாங்குறாங்க இந்த திராவிட மாடல் அரசு? அதே மாதிரி ஹிந்து வழிபாட்டு ஸ்தலங்கள்ல ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு காசு வாங்குறாங்க, அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்களேன். இவங்க எல்லாம் எப்பேற்பட்ட மதசார்பற்றவர்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஹிந்து கோவிலுடைய மின் கட்டணமானது இன்னும் நிலுவையிலே இருக்கு, இன்னும் அவங்க கட்டவே இல்லை. 1 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க இன்னும் அந்த மின்சார கட்டணத்தை கட்டவே இல்லை. அதனால எங்களால மின்சாரம் கொடுக்க முடியாதுன்னு இவங்க திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழக அரசனுடைய அலுவலகங்கள், தமிழக அரசியல்வாதிகளுடைய அலுவலகங்கள்ல எவ்வளவு மின்சார கட்டணம் நிலுவையில இருக்கு, அங்கேயும் மின்சாரம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுங்களா பாப்போம். இந்துக்கள்லாம் இழிச்ச வாயனுங்க, இங்க என்னதான் நடந்தாலும் ஒருத்தனும் கேள்வி கேட்க மாட்டான், ஒருத்தனுக்கும் சூடு சொரணை கிடையாதுன்னு நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. கடவுள்னு ஒருத்தன் பார்த்துட்டு தான் இருக்கான். கண்டிப்பா நீங்க ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிதான் ஆகணும். ஓகே, அடுத்ததாக காங்கிரஸை சேர்ந்த கன்னையாகுமார் அப்படின்றவரு ஒரு இன்டர்வியூல ஏடாகூடமா பேசி தனக்குள்ள இருக்கக்கூடிய வன்மத்தை அப்படியே பொதுவெளியில கொட்டி இப்போ எல்லார்கிட்டயுமே செருப்பால் அடி வாங்கிட்டு இருக்காரு. அந்த விவகாரம் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த காணொலியை போடுறேன், அதை கொஞ்சம் நீங்களும் பாருங்க.
मोदी जी संघी हैं, संघी हैं और जा करके ना शपथ लेते होंगे जब जब करते होंगे आरएसएस तब।
तो आप संघी संघी इस तरीके से क्यों बोल रहे हो जैसे वो गाली हो?
और सुनिए सुनिए ना,
संघी है मतलब क्या मतलब होता है कन्हैया?
है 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 गाली है, जिसने गांधी को गोली मारी वो गाली है, वो आतंकवादी है,
मतलब आरएसएस के जो मेंबर्स हैं उनको आप गाली दे रहे हो, हर किसी को आप गाली दे रहे हैं ये और आप ये स्टेटमेंट आपके जिम्मेदार स्टेटमेंट है?
आतंकवादी है, आतंकवादी है। गांधी को गोली मारना सही है?
हाँ, मतलब आप एक मिनट, एक ना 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 ना, ये प्रवक्ता वाली बात है।
फिर ये प्रवक्ता बन गई है। बिल्कुल, गांधी को गोली मारना सही है?
आप कह रहे हैं कि आरएसएस का हर मेंबर को आप संघी बोलकर गाली देंगे?
गांधी को गोली मारना सही है?
हाँ,
गांधी को गोली मारना सही है?
आप गांधी को गोली मारना से आरएसएस को कनेक्ट करके आरएसएस का हर मेंबर को गाली दे रहे हैं।
हाँ, कनेक्ट कर रहे हैं, कनेक्ट कर रहे हैं।
அதாவது பாக்குறதுக்கு கற்பாம்பூச்சி மாதிரி இருக்கக்கூடிய காங்கிரசி கன்னையாகுமார் என்ன சொல்றாருன்னா, கரப்பாம்பூச்சி காங்கிரசி கண்ணையகுமார் நல்லா இருக்கே. அவன் என்ன சொல்றான்னா, மோடிஜி ஒரு சங்கின்னு சொல்றான். அதுக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் மேகா பிரசாந்த் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சங்கிதான், அதுக்கு என்ன, சங்கினா என்ன, சங்கினா ஏன் நீ அபியூஸ் பண்ற மாதிரி பேசுறன்னு கேக்குறாங்க. அதுக்கு கரப்பாம்பூச்சி குமார் என்ன சொல்றான், சங்கிகள் பயங்கரவாதிகள், காந்தியை சுட்டு கொன்னது RSS தான், அதனால RSSல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள்னு சொல்றான். அதுக்கு மேகா பிரசாத் அவர்கள் என்ன சொல்றாங்க, அட கூமுட்ட, அது எப்படா நீ எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து சொல்லுவ, RSSல இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரவாதிகள்னு நீ எப்படா நாய சொல்லலாம்னு கேக்குறாங்க. உடனே மண்டை சூடாகி போன இந்த கற்பாம்பூச்சி குமார் கத்த ஆரம்பிச்சிட்டான். ஆமா, RSSல இருக்கக்கூடிய எல்லாருமே பயங்கரவாதிகள் தான், இந்த சங்கிகள் எல்லாருமே பயங்கரவாதிகள் தான், நீங்க கூட சங்கி தான், நீங்க ஜேர்னலிஸ்ட் மாதிரி நடிக்காதீங்க, நீங்க ஸ்போக் பர்சன் மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு மேகா பிரசாந்த் என்ன சொல்றாங்க, அட வேஸ்ட்லாண்டு இப்ப என்னையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, யாரா நீ, எங்கிருந்துடா வர அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாம என்ன பண்றோம், இந்த கரப்பாம்பூச்சி குமார் வகையறாக்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு சில கேள்விகளை கேட்போம், அவனுங்களால முடிஞ்சா பதில் சொல்ல சொல்லுங்க. திரு நாதுராம் கோட்சே அவர்கள் 70 வருஷத்துக்கு முன்னாடி காந்தியை சுட்டு கொன்னாரு, அதனால எல்லா RSS காரங்களும் பயங்கரவாதிகள் அப்படின்ற மாதிரி இந்த கூட்டமானது இப்போ வரைக்கும் சொல்லிட்டு தெரியுதுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திரு கோட்சே அவர்கள் RSSல பெருசா இல்லவே இல்லை. அவருக்கு RSS மேலேயே ஏகப்பட்ட முரண்பாடான கருத்துக்கள் இருந்தது. ஏகப்பட்ட இடங்கள்ல அவர் RSSக்கு எதிராகவும் பேசியிருக்காரு. அது எல்லாமே தனி கதை, அதை பத்தி பேசுறதுக்குன்னு ஒரு நாள் வரும். அந்த நாள்ல கண்டிப்பா நான் டீட்டெயில்டா ஃபுல்லா பேசுறேன். இப்ப நம்ம மேட்ருக்கு வரலாம். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட 93 பயங்கரவாத தாக்குதல் நடத்திருக்காங்க கடந்த 30 வருடங்கள்ல மட்டும். இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் இத்தனை பயங்கரவாத தாக்குதலை நடத்திருக்கானுங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சி குமார் வகையறாக்கள் என்ன சொல்லுவானுங்க, பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது அப்படின்ற மாதிரி உருட்டுவானுங்க, உருட்டிட்டே இருப்பானுங்க. அடே லூசுங்களா, வைத்தியம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது பாதில எழுந்து ஓடுன பைத்தியக்காரங்களா, ஏன்டா இப்படி மாட்டிக்கிற மாதிரி உருட்டுறீங்க? இப்போ இன்னும் சில லாஜிக்கான கேள்விகளை கேட்கறேன், காத கழுவி கேளுடா கரப்பாம்பூச்சி குமார். RSS தடை பண்ண நேரு ஏன் அந்த தடையை எடுத்தாரு? 1963 குடியரசு தின விழா பரேட்ல ஏன் RSS அவரு இன்வைட் பண்ணாரு? இந்திரா காந்தி அவர்கள் RSS எப்படி எல்லாம் புகழ்ந்திருக்காங்க, ஏன் அந்த மாதிரிலாம் புகழ்ந்து பாராட்டுனாங்க? RSS 77வது ஆண்டு விழாக்கு இந்திரா காந்தி ஏன் வந்தாங்க? மதிப்பிற்குரிய திரு வீர் சாவர்கர் அவர்களுக்கு ஏன் இந்திரா காந்தி ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க? சஞ்சய் காந்தி, PV Pranab Mukherjee இவங்க எல்லாருமே ஏன் RSS அங்க வச்சு பார்த்தாங்க? முடிஞ்சா இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கடா கற்பாம்பூச்சி குமார் வகையாராக்கலாம். ரைட்டு, கடைசியாக சில துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. ஆ ராசா என்ன ஜோசியரா, பெரிய புள்ளியியல் ஆய்வாளரா? அவர் சொன்னால் நடந்து விடுமா? அவர் எல்லாவற்றிலும் எதிராக பேசக்கூடியவர், ஒரு மனுஷன் மாதிரியே பேச மாட்டார் என்று காட்டமாக கூறியுள்ளார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சது இல்லையா, அந்த கூட்டணிக்கு எதிராக இங்க நிறைய பேர் பேசிட்டு வராங்க. அதே மாதிரி திரு ஆ ராசா அவர்களும் பேசியிருந்தாரு. அதற்கு எதிராகத்தான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்படி பேசியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அதே பிரஸ் மீட்ல பொன்முடி அவர்கள் ரொம்ப ஆபாசமா பேசியிருந்தார் பாருங்க, அது குறித்தும் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்பதான் ஆராசா, பொன்முடி இன்னும் ஒரு சில பேர்லாம் இப்படிதான் எப்ப பார்த்தாலும் ஆபாசமா பேசிட்டு இருப்பாங்க, அவங்களாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாது அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. போலீஸ் டிஐஜி மகேஷ்குமார் சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்தது மாநில உள்துறை. சஸ்பெண்ட் உத்தரவை உடனடியாக ரத்து செய்து தமிழக உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் உத்தரவு. பாலியல் புகாரில் டிஐஜி மகேஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். புகார்தாரரின் வேண்டுகோளின்படி பாலியல் துன்புறுத்தல் புகார் சமரசம் மூலம் தீர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. புகார்தாரரின் வேண்டுகோளின்படி பாலியல் துன்புறுத்தல் புகார் சமரசம் மூலம் தீர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மகேஷ்குமார் மீது மேல் நடவடிக்கை எதுவும் தேவையில்லை என விசாரணை குழு அறிக்கை சமர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருந்தது. அதாவது இந்த கேஷ் ஃபார் ஜாப் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது இல்லையா, அந்த நேரத்துல காசு வாங்கினவங்க கிட்ட நான் காசை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அந்த ஒரு வழக்கை முடிக்க பார்த்திருந்தாங்க. அந்த ஒரு வழக்கால தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வரைக்கும் சிறையில இருந்தாரு. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இதுவும் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் இப்ப பேசிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயம் குறித்து எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. கடைசியாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. அமைச்சர் நேருவின் சகோதரர் மருத்துவமனையில் அனுமதி. அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ராமச்சந்திரன் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதி. இன்று விசாரணைக்கு ஆஜராகும்படி ரவிச்சந்திரனுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. கடந்த 3 நாட்களாக ரவிச்சந்திரன் வீடு அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அரசியல்வாதிகள் தான் இது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அரசியல்வாதிகளுடைய உறவினர்களும் இதே மாதிரி தான் பண்றாங்க. என்னத்த சொல்றது, சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. சோழதாங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.